IPL T20 cricket தொடரினுடைய 18வது லீக் போட்டி சேப்பாக்கம் MA Chidambaram மைதானத்தில் இன்றைக்கு நடைபெற்றது. அதில் கேப்டன் தோனி அவர்களுடைய தலைமையிலான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி கிங்ஸ் 11 பஞ்சாப் அணியை எதிர்கொண்டது. டாஸ் வென்ற சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியினுடைய கேப்டனான தோனி அவர்கள் பேட்டிங் தேர்வு செஞ்சாரு. தொடக்க வீரர்களாக களமிறங்கின வாட்சன் டூ பிளஸிஸ் கூட்டணி அதிரடியாக விளையாடினாங்க. வாட்சன் 26 ரன்களில் ஆட்டம் இழக்க டூ பிளஸிஸ் 54 அரைச்சதம் கடந்து வெளியேறினாரு. தொடக்க வீரர் இடத்துல இருந்து மிடில் ஆர்டர்ல களமிறங்கின அம்பதி ராயுடு 21 ரன்கள் மற்றும் கேப்டன் தோனி அவர்கள் 37 ரன்கள் அப்படின்னு ஜோடி கடைசி 2 ஓவர்களில் அதிரடியாக விளையாடினாங்க. இறுதியாக 20 ஓவர்களுடைய முடிவில் 3 விக்கெட்டுகள் இழப்புக்கு சென்னை அணி 160 ரன்கள் எடுத்தாங்க. பின்னர் களமிறங்கின பஞ்சாப் அணியில கெயில் 5 ரன்களையும் மயங்க் அகர்வால் 0 ரன்களையும் பெற்று விரைவில் வெளியேறி ஆட்டமிழந்தாங்க. நிதானமாக விளையாடின KL ராகுல் 55 ரன்கள் எடுத்தும் சர்ஃப்ராஸ் கான் 67 எடுத்தும் அவுட் ஆகினாங்க. கடைசி ஓவரில் பஞ்சாப் அணி வெற்றி பெற 26 ரன்கள் தேவைப்பட்டது. இறுதியில் சென்னை அணி 22 ரன்கள் வித்தியாசத்தில் த்ரில் வெற்றியை பெற்றது அப்படின்னு தான் சொல்லணும். இதன் மூலமாக சென்னை அணி மறுபடியும் வெற்றி பாதைக்கு திரும்பியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் புள்ளி பட்டியலில் சென்னை அணி மறுபடியும் முதலிடத்துக்கு வந்திருக்கு. இன்றைய ஆட்டத்தில் சென்னை அணி எப்படியாவது ஜெயிச்சிடணும் அப்படிங்கிறது தான் ரசிகர்களுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருந்தது. அந்த வகையில் ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பை காப்பாற்றுறதுக்காகவே சென்னை அணி மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றியை தட்டி கொடுத்துருக்காங்க சென்னைக்கு. அது மட்டும் இல்லாமல் புள்ளி பட்டியலில் சென்னை அணி மறுபடியும் முதலிடத்துக்கு வந்திருக்கிறது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த சந்தோஷத்தை ரொம்ப மகிழ்ச்சியோட கொண்டாடிட்டு வர்றாங்க சமூக வலைதளங்களில் சென்னை அணியினுடைய ரசிகர்கள் அப்படின்னே சொல்லலாம். சென்னை அணி இன்றைய ஆட்டத்தில் வெற்றி பெற்றிருக்கிறத பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இந்த வெற்றிக்கு முக்கியமான காரணம் என்ன நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள காமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மேலும் தகவல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக அதிகமானவருக்கு ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி எல்லா அப்டேட்ஸ் ப்ளஸ் தகவல்களையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணும்னா மறக்காம உடனடி டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. பல்வேறு வீடியோக்களை தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.